PTN Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. Shanmuga Pandian vs Vijayaprabhakaran vs captain Vijayakanth அவர்களின் தவப்புதல்வன் இருவருக்குமே உள்ள டிஃப்ரெண்ட், யார் மிகப்பெரிய ஒரு ஆளுமையாளர் என்று தான் பார்க்க போகிறோம். பொதுவாக இதில் யார் மிகப்பெரிய ஜாம்பவான் என்று ரெண்டு பேருமே நம்ம பார்த்துடலாம். குறிப்பாக கேப்டனின் தவப்புதல்வர்கள் விஜயபிரபாகரன், கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் தவப்புதல்வர்களே மூத்த புதல்வன். இவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் கல்வியில் நல்லா படித்தவர், பெரிய ஆர்கிடெக்சர் ஆகணும், அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு வெற்றியாளராக வரணும்னு நினச்சி இவரோட எதிர்பார்ப்புகள் ஆர்கிடெக்சர் படித்து மிகப்பெரிய பில்டிங் இந்த மாதிரி விஷயங்களை தான் இவர் எதிர்பார்த்துருந்தார். படித்த படிப்புக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கடுத்து டாக் ஷோவில் கலந்துக்கிட்டார். தன்னோட வீட்டில் டாக் அதிகமாக இருக்கனால அந்த டாக் ஷோவில் பார்த்தீங்கன்னா விஜயபிரபாகரன் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உலகம் இருக்கிற எல்லா நாடுகள்லேயும் போய் டாக் ஷோவில் மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக வந்து அங்கேயும் அவார்டு வாங்கி மிகப்பெரிய ஒரு மெடலை வாங்கிட்டு வந்திருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு திறமையான ஒரு நல்ல நடிகர் போலவே விஜயபிரபாகரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மனிதர். பொதுவாக விஜயபிரபாகரனை பொறுத்த வரைக்கும் அரசியலுக்கு வருவதற்கு முன்பு பார்த்தீங்கன்னா விஜயபிரபாகரனை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா டாக் ஷோவில் எல்லா ஊர்களுமே, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, கோயம்புத்தூர் போன்ற பல இடங்களில் செல்வார். எல்லா இடங்களுமே தந்தைக்கு முடியாத சமயத்தில் எங்கே இருந்தாலும் சரி அங்கே வந்து தந்தைக்கு என்ன வேணுமோ அந்த பணிகளை செய்வார். டாக்கை பொறுத்த வரைக்கும் கேப்டன் வளர்த்த அந்த டாக்களை வச்சு எல்லா இடங்களையும் டாக் ஷோவில் அப்படியே இருப்பார். இவரை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு விஷயம், கேப்டனோட மறு உருவம் கேப்டனை அப்படியே பார்த்த மாதிரி இருக்கும். ஆரம்பத்தில் நல்லா குண்டாக இருப்பார். அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா வெயிட்டை குறைச்சி ஆள் பார்க்கல. கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் இனிக்கும் இளமையிலிருந்து கிட்டத்தட்ட உள்ளத்தின் நல்ல உள்ளம் திரைப்படத்தில் இருக்கிற மாதிரி விஜயபிரபாகரன் அருமையாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களை அப்புறம் வந்தார். நல்ல குணம் படைத்தவர். கேப்டன் குணம் எப்படி இருக்குமோ அது மாதிரி எந்த ஒரு தீய பழக்கமும் அவர்கிட்ட கிடையாது. அதுதான் பெரிய ஒரு விஷயம். மற்ற நடிகரோட பிள்ளைகளாக இருக்கட்டும், அந்த கௌரவம் இல்லாமல் இருந்தவர் தான் நமது விஜயபிரபாகரன் அவர்களை பொறுத்த வரைக்குமே. விஜயபிரபாகரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் கேப்டன் எங்கு சென்றாலும் கூட போவார். அரசியல் வருவது அவர் நோக்கம் அல்ல. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அவரும் சினிமா துறையில் நடிப்பது தான் அவரோட இது. கேப்டனோட ஆசையும் அதுதான் இருந்தது. ஆனால் டாக் ஷோவில் நிறைய இடத்துக்கு கலந்து அப்படியே போய்க்கிடுவார். எல்லா இடத்துக்கும் போய்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா அரசியல் களத்தில் கொஞ்சம் உள்ளே வந்தார். கேப்டன் விஜயகாந்த் கொஞ்சம் சிக்கான பிறகு அந்த சமயத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்தார். உள்ளே வந்தபோது அப்போ கொஞ்சம் தெளிவு இல்லாமல் இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா தெளிவின் தெளிவாக ஒரு சிங்கம் போல் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி எல்லாரையும் சந்தித்து ஒரு தைரியமாக சில விஷயத்தை கையாளுகிறதோ அதே போலவே இன்று விஜயபிரபாகரன் அவர்கள் கட்சியிலும் சரி, ரசிகர்களையும் சரி, எல்லாரையும் தொண்டர்களையும் சந்தித்தா கேப்டன் எப்படி இருப்பாரோ அதே போலவே இன்று தன்னோட கட்சியும் பின்பற்றி கொண்டு வருகிறார். மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான். அரசியல் களத்தில் பார்த்தீங்கன்னா விருதுநகரில் எடுத்துக்கோங்க, அது மாதிரி நிறைய விஷயங்களை எங்கே வேணாலும் என்ன பிரச்சனை என்றாலும் குரல் கொடுக்கும் ஒரு நல்ல புதல்வனாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களை போல விஜயபிரபாகரன் அவர்கள் ஒரு ஆளுமை கொண்ட அரசியல் களத்தில் ஒரு சிங்கம் போல கர்ஜனையாக எந்த இடத்துக்கு சென்றாலும் சரி, டாக் ஷோவாக இருந்தாலும் மீடியாவில் சந்திக்கிறதா இருக்கட்டும், பல இடங்களில் எங்கு சென்றிருந்தாலும் கரெக்டாக பேசக்கூடிய தெள்ள தெளிவாக கேப்டனை போலவே இன்று இருக்கிறார். ஆளுமை கொண்ட ஒரு சிங்கம் போல எது நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேரக்டரில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் போல் அரசியல் களத்தில் துல்லியமாக இன்று எல்லா இடங்களிலும் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட டாக் ஷோ எங்கு நடந்தாலும் அங்கேயும் போவார். அங்கேயும் பெரிய சாம்பியனாக அங்கேயும் ஃபஸ்ட் இடம் ரெண்டாவது இடத்துக்கு வந்துடுவார். அந்த அளவுக்கு வெற்றி பெற்ற ஒரு நாயனாக விஜயபிரபாகரன் அவர்கள், கேப்டனின் ஒரு கண்கள் போல விஜயபிரபாகரன் அவர்கள் கேப்டனுக்கு ஒன்றுனா துடித்து போ அந்த அளவுக்கு ஒரு பிரமாதமான ஒரு நல்ல மனிதன் விஜயபிரபாகரன். இன்று அரசியல் களத்தில் பார்த்தீங்கன்னா பிற்காலத்தில் மிகப்பெரிய ஒரு ஜாம்பவானாக அரசியல் களத்தில் மக்களுக்கு நல்லது செய்யும் ஒரு நல்ல நாயகனாக களமிறங்கி வருவார். குறிப்பாக எல்லா இடத்துலையுமே நம்ம சொல்லலாம். ஆனால் விஜயபிரபாகரன் அவரை போல் படிப்பு திறமை, ஆளுமை, ஆர்கிடெக்சர் அந்த மாதிரி பில்டிங்லாம் நிறைய டிசைனிங் பண்ணுறது தான் அவரோட ஆம்பிஷனாக இருந்தது. குறிப்பாக அரசியலுக்கு வரணும்னு நோக்கமே இல்லை. சில காலகட்டங்கள் கேப்டனோட சில நிலைகள், அரசியலில் கேப்டனுக்கு அடுத்து யாரும் இல்லை அப்படின்னு நினைக்கும் போது பார்த்திங்கன்னா கரெக்டான சமயத்தில் விஜயபிரபாகரன் அவர்கள் உள்ளே வந்தார். அதற்கடுத்து அரசியல் களத்தில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி இருந்தாரோ அதுபோல் மிகப்பெரிய ஒரு ஜாம்பவனாக, ஒரு ஆளுமை கொண்ட வெற்றி நாயகனாக விஜயபிரபாகரன் அவர் வருவார். பொதுவாக கேப்டன் இருந்த இடத்தை போலவே மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான ஒரு அரசியல் களத்தில் இப்போ எங்கே என்ன நடந்தாலும் கரெக்டாக போயிருந்தார். கேப்டன் எப்படி இருந்தாரோ அதே போலவே ஒரு தைரியமாக ஒரு களத்தில் இறங்குறாரு. போராட்டமாக இருந்தாலும் சரி, பொதுவாக தொண்டர்களுக்கும் சரி, மக்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அரசியல் களத்தில் கேப்டன் எப்படி இருந்தாரோ அதே போல் ஒரு துருவமாக விஜயபிரபாகரன் வெற்றி நாயகனாக இருக்கிறார். அதனை தொடர்ந்து பார்த்திங்கன்னா நம்ம விஜயபிரபாகரன், அதனை தொடர்ந்து நம்ம சண்முக பாண்டியன் கேப்டனோட பொதுவாக விண்ணோடு ரத்தம், ரெண்டு கைகள் மாதிரி கேப்டனோட ஒரு கண் மறு கண் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு சண்முக பாண்டியன், கேப்டன் சண்முக பாண்டியன் அவர்களை பொறுத்த வரைக்குமே 2015 சகாப்தம் என்ற திரைப்படத்தின் மூலம் கதாநாயகனாக அறிமுகமானது. அதனைத் தொடர்ந்து அந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த் சிறப்பு தோற்றத்தில் நடிச்சிருப்பார். அந்த திரைப்படம் ஓரளவு ஆவரேஜாக தான் போச்சு. அதனைத் தொடர்ந்து பொங்கல் தினத்துக்கு பார்த்திங்கன்னா மதுரை வீரன் என்ற ஒரு திரைப்படம் வந்துச்சு. அந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா ஓரளவு எதிர்பார்ப்பு இருந்திருந்தாலும் படம் நல்ல திரைப்படம், படம் ஓரளவு ஆவரேஜாக போயிருந்தாலும் பட்டி தொட்டியெல்லாம் பொங்கல் தினத்துக்கு கலக்கி ஒரு ஆவரேஜை பெற்றது. அதனைத் தொடர்ந்து படைத்தலைவன் என்ற திரைப்படம் வந்தது. அந்த திரைப்படமும் வசூல் ரீதியாக நல்ல ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு ஹிட் திரைப்படமாக அமைந்தது. அப்படி பார்த்திங்கன்னா கொம்பு சீவி திரைப்படம் அப்படி கண்டினியூ அவர் லைஃப் போயிட்டே இருக்குது. பொதுவாக பார்த்திங்கன்னா கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் சினிமா துறையில் எப்படி ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக இருந்தாரோ அதே போலவே சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களும் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக வலம் வரப்போகிறார். குறிப்பாக கேப்டன் இருந்த இடத்துல அவர் சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்கள் தான் கன்ஃபார்மாக வருவார். ஏன்னா கேப்டன் இடத்தை நிரப்பதற்கு வேறு யாராலையும் முடியாது. சினிமா துறையில் ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா அரசியல் புறத்தில் அவர் இருப்பார், ஒரு பக்கத்தில் சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்கள் இருப்பார். அந்த அளவுக்கு ஒரு பெரும் புகழும் பெற்ற ஒரு நாயனாக சண்முக பாண்டியன் அவர்கள். ஹைட்டும் வெயிட்டும் சூப்பரான ஒரு நடிகருங்க. இப்போ இருக்க சினிமா துறை இருக்க நடிகர்களே ஹைட்டானது. அப்போமா பார்த்திங்கன்னா நெப்போலியன், இந்த மாதிரி சத்யராஜ், கேப்டன் விஜயகாந்த் இவங்க தான் ஹைட்டு வெயிட்டுமா இருப்பாங்க. இப்போ இருக்க 2K kids ஜென்ரேஷனில் பார்த்திங்கன்னா சண்முக பாண்டியன் அவர்கள் ஹைட்டு வெயிட்டு நல்லா நடிக்கக்கூடிய ஒரு திறமை வாய்ந்த ஒரு ஆக்ஷன், ஒரு காமெடி கலந்த ஒரு ஹீரோவாக எந்த நிகழ்ச்சிக்கு சென்றாலும் கரெக்டாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் எப்படி இது பண்ணுவாரோ அதே போல் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இண்டஸ்ட்ரியில் பொறுத்த வரைக்கும் சாப்பாடு போட்டு அழகு பார்த்தார். தன்னோட படப்பிடிப்பு முடிஞ்சதும் எல்லாருக்கும் சாப்பாடு போட்டு அழகு பார்க்கக்கூடிய கேப்டனோட இடத்துல ஒரு பகுதியில் இவர் இருக்கிறார், ஒரு பகுதியில் விஜயபிரபாகரன் இருக்கார். அந்த அளவுக்கு ஒரு தெள்ள தெளிவான ஒரு நல்ல மனிதனாக, நல்ல குணங்களாக கேப்டன்கிட்ட இருக்க நல்ல பண்புகளை இரு பிள்ளைகளும் இருப்பது என்பது கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட சாயலில் பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்குது. பொதுவாக மற்ற நடிகர்களோட எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது. ஆனால் சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஷூட்டிங் ஸ்பாட்டில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருப்பது போல தான் துருதுருன்னு இருப்பார். கேப்டனோட இடத்துல வேறு யாரும் இருக்க முடியாது. அந்த அளவுக்கு சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்கள் இருக்கிறார். இன்றும் என்றும் சரி சண்முக பாண்டியன் விஜயகாந்த் அவர்கள் கேப்டனோட ஃபுல் இடத்தையும் அவர் தான் இருவார். ஆக்ஷனில் இருக்கட்டும், காமெடியாக இருக்கட்டும், ஃபைட்டில் நம்ம சண்முக பாண்டியனை அடிச்சுக்க முடியாது அந்த அளவுக்கு. பொதுவாக இப்போ இருக்க நடிகர்களை நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் சண்முக பாண்டியனோட ஃபைட்டு படைத்தலைவனுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா ஆக்ஷன் கலந்த மிகப்பெரிய ஒரு வெற்றி நாயனாக வருவார். அந்த அளவுக்கு படப்பிடிப்புலையும் சரி எல்லா இடத்துலையும் கலந்துக்கிறாரு. கேப்டனோட ஒரு பகுதி என்பது ஹைட்டு வெயிட்டு, இவர் அதிகமான ஒரு ஹைட்டில் இருக்கிறான்னு சொல்லி கேப்டன் விஜயகாந்த் ஒரு பேட்டில் சொல்லியிருக்காரு. என் பையன்லாம் ஹைட்டு வெயிட்டு அந்த அளவுக்கு இருப்பான், பிடிச்சி தூக்குனா நெஞ்சு அப்படியே களத்தை பிடிச்சி தூக்கிடுவாப்புல என் சண்முக பாண்டியன். அந்த அளவுக்கு என்னோடய பிள்ளைகளை தைரியமாக வளர்த்துருக்கேன், எனக்கு ஒன்றுனா ரெண்டு பேரும் சும்மா இருக்க மாட்டாங்க அப்படின்னு கேப்டன் சொல்லும்போது சந்தோஷமாக இருக்கும். அதுபோல் சண்முக பாண்டியன் அவர்களை பொறுத்த வரைக்கும் இன்று சினிமா துறையில் வளம் வந்து கொண்டு அந்த சமயத்தில் ஒரு பரட்டை தலையிடாமல் ஒரு ஹெட்டப்பில் இருந்தார். இப்போமா கேர் ஸ்டைலை மாற்றி டிஃப்ரெண்ட்டாக அடுத்தடுத்த திரைப்படத்துக்கு ஹார்ட் ஒர்க்கு ஜிம்மில் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்கார். பொதுவாக கேப்டன் மறைவுக்கு பிறகு பார்த்திங்கன்னா ஓரளவு நேரங்கள் கேப்டன் இருந்திருந்தால் இன்னும் பார்த்திங்கன்னா நிறைய திரைப்படங்களில் கண்டினியூவாக 5 படம் 6 படம் சண்முக பாண்டியனை நடிக்க டேரக்டரை வச்சு இது பண்ணியிருப்பார். இருந்தாலும் எத்தனையோ வேறு வாழ வச்ச நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவரோட பிள்ளைங்களை பொறுத்த வரைக்கும் வருடத்துக்கு 2 படங்களை நடித்து மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக வருவார். கேப்டன் எவ்விடத்தில் இருந்தாரோ அதே போலவே சண்முக பாண்டியன் வருவார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹார்ட் ஒர்க் அவ்வளோ பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஜிம்மில் நிறைய ஒர்க் அவுட் பண்ணிக்கிட்டு அடுத்த திரைப்படத்துக்கான தயாராகிட்டு இருக்காரு. ஆக்ஷன் சீக்வன்சி லவ் ஸ்டோரி கலந்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படத்துக்காக நம்ம சண்முக பாண்டியன் தயாராகி கொண்டிருக்கிறார். கேப்டன் விஜயகாந்த் அவரோட இடத்துல சினிமா துறையில் ஒருத்தரும் அரசியல் களத்தில் இன்னொருத்தரும், விஜயபிரபாகரன் அரசியல் களத்திலும் சினிமா துறையில் சண்முக பாண்டியனும் இருவரும் இருக்கிறாங்க. சூப்பரான ஒரு சந்தோஷங்க. ஏன்னா விஜயபிரபாகரன் Vs Shanmuga Pandian Vs என்று பார்க்கும்போது ரெண்டுமே வெற்றி நாயகன் தான். கேப்டனின் தவப்புதல்வன் இருவருமே மிகப்பெரிய ஒரு வெற்றி நாயகனாக வருவாங்க. அரசியலில் கேப்டன் எப்படி ஒரு ஆளுமையாக இருந்தாரோ அதுபோல் சினிமா துறையில் எப்படி ஒரு ஆளுமையாக இருந்தாலும் இரு பிள்ளைங்களுமே அவரோட பேரை காப்பாற்றும் அளவுக்கு ஒரு நல்ல ஒரு குணங்களில் வருவாங்க. விஜயபிரபாகரன் Vs Shanmuga Pandian அந்த மாதிரி பார்த்திங்கன்னா ரெண்டு பேருக்கும் கம்பேர் பண்ணி பார்த்தோம். பொதுவாக ரெண்டு பேருமே மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக வராங்க. அரசியல் களத்தில் நம்ம விஜயபிரபாகரன், நடிப்பில் பார்த்திங்கன்னா சண்முக பாண்டியன் விஜயகாந்த் போல் சூப்பராக வருவாங்க. ரெண்டு பேருமே ஒரு சூப்பர். கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கருத்துக்களை எது வேணாலும் தெரியுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோ பார்க்கலாம்.